கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமற் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
பாடல் 8. கவிதை உரை. கிழக்கு வெளுத்ததிங்கே, கீழ்வானம் விடிந்ததிங்கே, எருமை கூட்டம் கூட எழுந்து மேயுதிங்கே. விடலை பெண்கள் எல்லாம் நோன்பிருக்கும் இடம் நோக்கி விரைந்து விட்டார். நெஞ்சம் களிப்பான நேரிழையே, நீ மட்டும் உறங்கலாமா? மல்லரை அசுரரை மாய்த்திட்ட மாயன் நம் தேவாதி தேவனல்லவா? அவனைச் சென்று நாம் சேவித்தால் நன்றென்று மகிழ்வான், நலமெல்லாம் புரிவான். நங்கை நீ விரைவாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமற் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
பாடல் 8. கவிதை உரை. கிழக்கு வெளுத்ததிங்கே, கீழ்வானம் விடிந்ததிங்கே, எருமை கூட்டம் கூட எழுந்து மேயுதிங்கே. விடலை பெண்கள் எல்லாம் நோன்பிருக்கும் இடம் நோக்கி விரைந்து விட்டார். நெஞ்சம் களிப்பான நேரிழையே, நீ மட்டும் உறங்கலாமா? மல்லரை அசுரரை மாய்த்திட்ட மாயன் நம் தேவாதி தேவனல்லவா? அவனைச் சென்று நாம் சேவித்தால் நன்றென்று மகிழ்வான், நலமெல்லாம் புரிவான். நங்கை நீ விரைவாய் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.